பரிசுத்த நாமத்தினால இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் இந்நாளில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்றாவது பேதுரு அதிகாரம் ஐந்து வசனம் ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எவ்வளவு அருமையான வசனம் பார்த்தீங்களா? கர்த்தர் இந்நாளில் இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து விசாரிக்கிறவராக இருக்கிறார். அதனால உங்கள் கவலைகளெல்லாம் நீங்கள் அவர் மேலே வச்சு விடுங்க. நாம் மனிதர்கிட்ட போய் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், சில மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்று நம்ம முன்னாடியே சொல்லி அதை வந்து சொல்லி சொல்லி நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. இன்னொருத்தங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதை போய் மற்றவர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நம்ம கடவுள் அப்படி கிடையாதுங்க. அவர் யார்கிட்டையும் போய் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார், நம்மளை கஷ்டப்படுத்தவும் மாட்டார். அதனால நீங்கள் வந்து கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் கவலைகள் மாறும், கஷ்டங்கள் மாறும், கண்ணீர்கள் மாறும். நீங்கள் எப்பொழுதுமே ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் கஷ்டங்கள், கவலைகள், பாடுகள் எதாக இருந்தாலும் கடவுளை பார்த்து சொல்லுங்கள். இது எல்லாமே சீக்கிரம் மாறும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமீன். God bless you.